வா தமிழா வாவில் இந்த வாரம்
அடுத்த அரை மாடு ரெங்கராஜபுரம் சூறாவளி சுரேஷ் மாடுப்பா.
நீ சிங்கமா இருந்தா இப்ப காட்டு உன் திறமைய. தங்க கட்டி சிங்க கட்டி மதுரை மண்ணா ஏறிப்பார்.
தமிழர்களின் வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டில் மகுடம் சூடிய வீரர்கள்.
ஜல்லிக்கட்டுல ஒவ்வொருத்தருடைய பர்சனல் ரெக்கார்ட் சொல்லுங்க.
8 வருஷமா நான் மாடு பிடிச்சிட்டு இருக்கேன். 650 மாடு பிடிச்சிருப்பேன். இன்ன வரைக்கும் நான் வீம்புக்கு மட்டும் தான் மாடு பிடிச்சிட்டு இருக்கேன். நான் ஒரு மாடு நான் ஒரு வாடிக்கு பிடிக்க போனா அந்த வாடிக்கு எந்த மாடு நல்ல மாடு வரும் அப்படின்னு நான் டார்கெட் பண்ணி தான் அந்த ஊருக்கு மாடு பிடிக்க போவேன்.
திருச்சி மாவட்டத்தில் சன்னாவூரில் வந்து ஒரே வேடிக்கையில் 32 மாடு பிடிச்சிருக்கேன்.
அந்த கார் வாங்குற ஒரு மாடாக பிடிச்சா நம்ம பேர் நிற்கும்ல அந்த இடத்துல. அந்த ஒரு கான்செப்ட் எனக்கு இன்னும் பிடிக்கும்.
ஒரு ஜல்லிக்கட்டுக்கு வந்தாங்கன்னா 50 மாடு வருதுன்னா 50ஐயும் பார்க்கவே மாட்டான். எந்த மாடு அந்த மாவட்டத்திலே ஃபேமஸான மாடு அதுக்கு நில்லு, அதை ஏறுவான். அவன் தான் பழைய தலைமுறை ஜல்லிக்கட்டுக்காரன்.
எங்களுக்கு மணப்பாறையில் வந்து தற்கொலைப்படைங்கிற பட்டம் கொடுத்தாங்க. எங்களுக்கு எந்த மாடு போட்டாலும் சரி எங்கள்கிட்ட பிடிபடாத மாடு இல்லை வடம் ஜல்லிக்கட்டில்.
நான் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 2000 மாடு பிடிச்சிருக்கேன். 130 குத்து நான் உடம்புல வாங்கியிருக்கேன். எங்க அப்பா பிடிச்சா மாடு பிடிக்கலன்னா செத்து போ அப்படிம்பாரு.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் அனூஜ் டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு.